புதிதாக ஒரு காவல் நிலையம். ஒரு ஊரில் ஒரு காவல்காரர் இருந்தாராம். அவர் பெயர் கந்தையா. அந்த காவல் நிலையத்தில் அவர் சிறப்பாக வேலை செய்வாராம். நிறைய காவலர்கள் இருந்த போதிலும் எல்லா பணிக்கும் அவரையே தான் கூப்பிடுவாங்க. எடுத்து கட்டிக்கிட்டு முன்னிலையில் போய் செயல்படுவாராம். காவல் நிலைய அதிகாரி சிவனாண்டி சொல்கிற எல்லா வேலைகளையும் சரியாக செஞ்சிருவார். காவல் நிலையத்துக்கு வருபவர்களிடம் புகார் எழுதி வாங்குவது, சம்பந்தப்பட்டவர்களை சென்று விசாரிப்பது, அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து வருவது, குற்றவாளியாக இருந்தால் அவர்களை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்வது, நீதிபதி முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத் தருவது என்று எந்த பணியாக இருந்தாலும் காவலர் உயரதிகாரி சொல்கிற அத்தனை பணியையும் செய்துவிடுவார். மேலும் வாங்க வேண்டிய இடங்களில் எல்லாம் சரியாக வாங்கி வந்து அதையும் நிலையத்தில் கொடுத்து செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து விடுவாராம். காவலாளியான அவருக்கு சிபாரிசு செய்து தங்க மெடல் வாங்கி கொடுத்து பாராட்டினாராம். பக்கத்து காவல் நிலையத்துக்கெல்லாம் இவர் பெருமை தெரிந்து அங்கிருந்தவர்களும் ஒரு சிலர் பாராட்டினார்களாம். அன்றிரவு வீட்டிற்கு சென்ற கந்தையாவுக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. மறுநாள் காலையில் பக்கத்து தெருவில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அதுக்கு சிவப்பு வண்ணம் அடித்து காவல் நிலையம் ஆக்கிவிட்டாராம். தன்னுடைய மனைவியை அதுக்கு உயரதிகாரியாகவும் ஆக்கிவிட்டாராம். இவர் அதிகாரியாக ஆகிவிட்டார். எல்லோரும் அந்த புதிய கட்டிடத்தை அதிசயமாக பார்த்து கொண்டே போகிறார்கள். என்ன புதிதாக ஒரு காவல் நிலையம்? ஒருவேளை நம்ம ஊர் காவல் நிலையத்துக்கு துணை காவல் நிலையம் போல் போட்டிருக்கிறார்களோ என்று உள்ளே சென்று சிலர் பார்த்தனர். கந்தையாவை பார்த்ததும், என்ன கந்தையா, உயரதிகாரி ஆயிட்டீங்களா? அந்த காவல் நிலையத்தில் நீங்கள் சாதாரணவராக ஒரு காவலாளியாக தானே இருந்தீங்க அப்படின்னு கேட்டதும், ஆமாங்கய்யா, அந்த காவல் நிலையத்தில் நான் தான் காவலாளி. ஆனால் எல்லா வேலையும் நானே செய்வேன். உங்களுக்கே தெரியும் தானே, எல்லா வேலையும் நானே செய்கிறதால தனியாக ஒரு காவல் நிலையம் தொடங்கிடலாம் அப்படின்னு இன்னையிலேருந்து இந்த காவல் நிலையத்தை செயல்படுத்துகிறேன். இனிமேல் ஏதாவது பிரச்சனை வந்தால் இங்கே வந்துடுங்க. அதுக்கு தான் இந்த புதிய காவல் நிலையம் உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். என்னாச்சு இந்த ஆளுக்கு என்று விவரம் அறிந்தவர்கள் வியந்தபடி சென்றார்கள். பழைய காவல் நிலையம் மூலமாக இவருக்கு தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்ததோடு சில பேருக்கு தகவல் கொடுத்து அவர்களுக்கும் சில பதவிகளை கொடுத்தாராம். ஆனால் உயர் அதிகாரிகளுக்கு மட்டும் இந்த விவரத்தை சொல்லவில்லை. அவர்கள் யாவரையும் சேர்க்கவில்லையாம். ஒரு வாரத்திற்குள் இந்த தகவல் உயர் அதிகாரிக்கு தெரிந்து அது மேலதிகாரிக்கு போய் மேலதிகாரிகள் காவலாளி பதவியில் இருந்த கந்தையாவை நீக்கியதோடு அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தார்கள். 6 மாதத்திற்கு பிறகு காவலாளி கந்தையா பேருந்து நிலையம் அருகில் ஞ என்று முழித்து கொண்டு காதல் படத்தில் வருகின்ற பரத் போல சுற்றி கொண்டிருந்தாராம். அப்போது கந்தையா மனைவி சொன்னாங்களாம், ஒழுங்கா காவலாளியா நல்லாதானே இருந்த, இன்னும் கொஞ்ச நாளாக இருந்தா ஏட்டாகி உயர் அதிகாரியா ஆயிருப்ப, ஆனால் அதுக்குள்ளே ஏன் புத்தி கெட்டு போய் இந்த மாதிரி பண்ணி இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிட்ட என்று கேட்டார்களாம். நீ வேலை செஞ்சதுக்காக உனக்கு மரியாதை இல்லை கந்தையா, நீ இருந்த இடம் காவல் நிலையம், அதனால தான் உனக்கு மரியாதை, இப்படி ஒன்றும் இல்லாமல் போயிட்டியே என்று ஊர் மக்கள் எல்லாம் சிரிச்சுக்கிட்டே போனாங்களாம்.
இதைத்தாங்க நம்முடைய ஐயன் வள்ளுவரும் 844வது குறளில் சொல்கிறாரு. 85வது அதிகாரம் புல்லறிவாண்மையில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. புல்லறிவு அப்படின்னு சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, யாம் அறிவுடையோம் அப்படின்னு ஒருத்தன் தன்னைத்தானே நினச்சி கொள்கிற அந்த அகங்காரம்தான் அப்படின்ற. வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. ஒருத்தன் தன்னைத்தானே அறிவுடையவனாக மதித்து கொள்ளும் ஆணவத்திற்கு பெயர்தான் அறியாமை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நாமும் அகங்காரத்தை விடுத்து நல்வழிப்படுவதற்கு ஐயன் வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். இந்த கதையை நமக்கு வழங்கியவர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள். நன்றி. நான் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம்.